புதுமை பெண்ணின் வணக்கம். ஒரு மனிதன் கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணம் என்ன அப்படின்னா, தனக்குத்தானே உண்மையா இருக்கிறது. தன்னோட மனசாட்சிக்கு உண்மையா இருக்கணும், பொய்யா நடிக்காம நேர்மையா இருக்கணும். வெளி உலகத்துல நம்ம எப்படி இருந்தாலும் அதை விட முக்கியமானது நம்ம கிட்டயே நம்ம உண்மையா நடக்கணும். நம்ம மனசாட்சிக்கு உண்மையா நடக்கும்போது எந்த இடத்துலயும் நம்ம தவறு செய்யும் போது யோசிப்போம். நம்ம தவறு செய்யும் போது இது தப்பு, இதை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நமக்கு நாமே அறிவுரை சொல்லும் போது நம்ம தவறு செய்யறதுக்கு வாய்ப்புகள் குறைவா இருக்கும். அப்படி இல்லாம நம்ம நமக்கு நாமே பொய்யா நடிச்சுக்கிட்டு இருக்கும் போது எது செஞ்சாலும் நமக்கு சரியா தெரியும். நம்ம மனசாட்சிக்கு பயப்படாம செய்யும் போது தவறுக்கு மேல தவறு செஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்படி இல்லாம நமக்கு முதல்ல நம்ம உண்மையா இருக்கணும். அப்பதான் நம்ம வெளியவும் உண்மையா நேர்மையா இருக்க முடியும். இந்த மாதிரி நல்ல சிந்தனைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம புதுமை பெண் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.